ஒரு இன்றியமையாத வாழ்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை. வாழ்க்கையில் எத்தனை காலங்களை நாம் சந்தித்தாலும் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பகுதிதான் இல்லறம். இல்லறத்துக்கு முந்தைய வாழ்க்கையை காட்டிலும் இல்லறத்தை தொடருகிற வாழ்க்கை ரொம்ப மகத்தானது. மனைவியும் கணவனும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு நிகர் வேறொன்றும் இல்லை. அல்லாஹு ரசூலின் அன்பை பெறுகிற வாழ்க்கை, ஈமானின் பரிச்சம் கிடைக்கிற வாழ்க்கை, முழுமை பெறுகிற வாழ்க்கை. அல்லாஹ் பல நியமத்துகளை திருமணத்தை வைத்தே கொடுக்கிறான். நிம்மதி இல்லையா? திருமணத்திற்குள்ளே நுழையுங்கள், நிம்மதி கிடைக்கும் என்கிறான். என் பெயர் அத்தாட்சி என்று சொல்லி சொன்னான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. என் பேர் அற்புதம் என்கிறான். அல்லாஹ்வின் பேர் அற்புதம் என்பது வர்ணிக்க முடியாத பிரம்மாண்ட படைப்புகளை சொல்லி காட்டிய ரப்பு, என் பேர் அற்புதம் ஒரு ஆணையும் பெண்ணையும் ஜோடியாக படைப்பது என்றான். அப்படியானால் அது எத்தனை பெரிய அற்புதம்! ஒரு மனைவி கணவனின் நிம்மதி இடம் என்கிறான் அல்லாஹ். என் உள்ளத்திற்கு நிம்மதி அளிக்கும் ஆயிரம் இருக்கும். அல்லாஹ் சொன்ன மிகப்பெரிய சுக்கூன். ஒவ்வொரு ஆண்மகனும் ஆயிரம் ஆயிரம் சுமைகளோடு மனச்சோர்வுகளோடு அவர் வீடு வரும்போதெல்லாம் அவர் இதயத்தை இருக்கும் ரணத்தை நீக்கி ஆறுதல் கொடுக்கிற மிகப்பெரிய சக்தி அவர்களின் மனைவியர்கள். ஒரு பெண்ணின் ரகசியத்தை யாராலும் அறிய முடியாது. ஆண்களை புரிந்து கொள்ள முடியும், பெண்களை புரிந்து கொள்ள முடியாது. ஆணுக்குள் இருக்கும் ரகசியம் வெளியாகும், பெண்ணுக்குள் இருக்கும் ரகசியம் வெளியாகாது. ஒரு பெண் ரகசியத்தை காக்க மாட்டாள் என்று சொல்வார்கள். அது வெளி ரகசியங்களை, அவளுக்குள் ரகசியத்தை உலகமே காண முடியாது. ஒரு ஆளுமைக்குரிய இடம் பெண்களுக்கு இருக்கிறது. நமது நிம்மதியின் உறைவிடமே நமது மனைவியை கொண்டே அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இன்னொரு பக்கம் அல்லாஹ் சொன்னான், நிகா செய்யுங்கள், வசதி இல்லையா, திருமணம் அல்லவா செய்கிறீர்கள், அது வசதியை கொடுக்கும் என்கிறான். வசதி இல்லாதவர்கள், வறுமையில் இருக்கிறவர்கள், வாழ்வாதாரத்தில் பின்தங்கியவர்களை திருமணம் வாழ்வாதாரத்தின் வளமான நிலைக்கு கொண்டு செல்லும். இ யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ், அவர்கள் ஏழையாக இருந்தாலும் அல்லாஹ் செல்வந்தர்களாக ஆக்குவான். குர்ஆன் வாக்களிக்கிறது. திருக்குர்ஆன் சொல்லும் செய்தி, என் நிக்காஹ் என்னை வலிமையான வாழ்க்கைக்கும் கொண்டு செல்லும். மனிதனுக்கு தேவை ரெண்டு மிக முக்கியமானது. ஒன்று நிம்மதி, இன்னொன்று வாழ்வாதாரம். வாழ்வாதாரம் திருமணத்தை ஒட்டி தருவோம், நிம்மதியை உங்கள் மனைவியை கொண்டே தருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடம். இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும். இது சோகத்தில் கழிந்து விடக்கூடாது, கவலையில் கழிந்து விடக்கூடாது, எங்கோ இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை காணாக்கி விடக்கூடாது.